ஹலோ மக்களே, நமக்கு ஏன் goosebumps வருது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இதை வாங்க நம்ம இந்த ஜஸ்ட் அ மினிட்ல பார்த்துருவோம். goosebumps அப்படிங்கிறத தமிழ்ல புல்லரிப்பு இல்லைன்னா சிலிர்க்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிகழ்வுல நம்மளோட தோள்கள்ல இருக்கிற முடிகள் சின்ன சின்ன மேடு போன்ற பகுதியை உருவாக்கும். இதுல அந்த முடி எந்திரிச்சு நிக்கிற மாதிரி நமக்கு தெரியும். இது பேர் தான் goosebumps அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதற்கு காரணம் என்ன அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்வு நம்மளோட தோள்கள்ல இருக்கிற முடிகளுக்கு கீழே இருக்கிற ஒரு சதை பகுதியினால ஏற்படுற விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. இதனால நம்ம தோல் முழுவதுமே ஒரு ஏத்த இறக்கமான ஒரு படிவம் உருவாகுது. இது நமக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட முன்னோர்கள்ட்ட இருந்து நமக்கு இது வந்திருக்கதா சொல்றாங்க. அதாவது மனுஷன் குரங்கா இருக்கிறப்போ அந்த உடல் முழுவதுமே முடிகளால நிறைஞ்சிருக்கும். ஸோ இந்த goosebumps மோஸ்டா அதிகமாக குளிர் பிரதேசத்துலையும் அதுக்கப்புறமா பயப்படுறனாலையும் ஏற்படுது. இந்த goosebumps அவங்க தோற்றத்தை பெருசாக்கி மற்ற வேட்டை விலங்குகிட்ட இருந்து பாதுகாத்துக்கவும் குளிர் சமயத்துல வெப்பத்தை அதிகரிக்கவும் உபயோகமா இருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் மனுஷனுக்கு இந்த goosebumps அத்தியாவசியமா அப்படின்னு கேட்டால் பெரிய அத்தியாவசியம் எதுவும் இல்லை. ஆனால் அது முன்னோர்கள்ட்ட வந்தனால இன்னுமே நமக்கு இந்த மாதிரி நிகழ்வு ஏற்படுது. நம்ம ஒரு விஷயத்தை பார்த்து பயந்தாலோ இல்லைன்னா அதிகமாக நமக்கு குளிர்ச்சினாலோ, இது பரிணாம வளர்ச்சியில சில சமயம் நம்ம ஒரு விஷயத்தை பார்த்து பூரிப்படைஞ்சாலும் இந்த புல்லரிப்பு அப்படிங்கிறது ஏற்படுறது சகஜம்தான். இந்த கூஸ் பம்ப்ஸில் ஆச்சரியமான தகவல்கள் என்ன அப்படின்னா, மனுஷனுக்கு மட்டும் இல்லாமல் மற்ற விலங்குகளுக்கும் இந்த goosebumps இப்பயுமே இது ரொம்பவுமே உபயோகமாக இருக்கு. அதாவது முள்ளமன்னி அதுக்கப்புறமா பூனைகளுக்கு இந்த goosebumps வேட்டை விலங்குகிட்ட இருந்து தன்னை காத்துக்க ரொம்பவுமே உபயோகமாக இருக்கு. ஸோ மக்களே, இயற்கை எவ்வளோ அழகானது அப்படின்னு பார்த்தீங்களா? ஒரு ஒரு விலங்குக்கும் தன்னைத்தானே எப்படி காப்பாற்றிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் தன்னோட உடல்ல இருந்தே வெளிவரும். அதே மாதிரி இதுவும் ஒரு பாதுகாப்புக்காக உருவான ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.